ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே எங்கள் ஊரில் ஒரே மழை. இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் வெறிப்புனா அப்பப்போ சாரல் மழை மாதிரி பெஞ்சிட்ருக்கு. இது எங்கள் ஊரில் எடுத்திருக்க வீடியோ, வாட்ஸ்அப்பில் வந்துச்சு, அதை பாருங்கள்.
ஊருக்குள்ள சுற்றுலாபுரம்.
ஊருக்குள்ளேயும் ஃபுல்லாக தண்ணி தான். ஆனால் இது எங்கள் கிணத்துக்கு போகிற வழி. எங்கள் அத்தை மாமாலாம் கிணத்துல தான் இருக்காங்க. ஆடு மாடோட என்ன செஞ்சாங்கன்னே தெரியல. ஃபோன் யாரையுமே காண்டாக்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணாலும் போக மாட்டேங்குது, எங்கள் அத்தை மாமா யாருக்குமே ஃபோன் போக மாட்டேங்குது. நெட்வொர்க் இஷ்யூ வேறு நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி போய்கிட்டு இருக்குன்னு. மொத்த தண்ணி எங்கள் கிணத்து பக்கத்தில் தான் போகும். அங்கே தான் இவங்க வீட்டுக்கும் வராமல் கிணத்துலே இருக்காங்களா என்னங்கிறதும் தெரியல. ரொம்ப போய்கிட்டு இருக்கு. எங்கள் ஊர் ஃபுல்லாகவே தண்ணி. சும்மா மழை பெஞ்சாலே தண்ணி தான் நிற்கி. இதில் இந்த மழை பெஞ்சிருக்கு, எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இதில் ஓடை வேறு ரொம்பிருச்சாம், ஃபுல்லாக ரொம்பி போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கே இப்போ தான் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் இது வரைக்கும் வீடியோ கிடைக்கவே இல்லை, இப்போ தான் கிடச்சிச்சு. பாருங்கள், பாலம் ரொம்பி அது சைட்லெல்லாம் போகுது தண்ணி. இது முத்தாமரம் போகிற ரோடு எங்கள் ஊரில் இருந்து. அது மேற்கூடியெல்லாம் அந்த ஒரு கிணறு, கிணத்து தோட்டம், பயிரெல்லாம் விதைக்கிற இடம், அதெல்லாம் தண்ணி போகுது. இந்த சைடு பாலம் ஃபுல்லாக ரொம்பி போய்கிட்டு இருக்கு. மேற்கு அவர் ஒரு வீடு தான், அந்த வீட்டை சுற்றி அவர் தோட்டம் போட்டிருந்தாரு. அந்த தோட்டமெல்லாம் தண்ணி கிடக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி ஓடரு. இந்த இதுதான் பாலம். அந்த பாலம் ரொம்பி போய்கிட்டு இருக்கு பாருங்க. சுற்றி எங்கள் ஊரை சுற்றி எல்லா குளமும் ரொம்பிருச்சு. இப்போ உடஞ்சி போய்கிட்டு இருக்கு. இதோட மழை நின்றுச்சுன்னா நல்லாயிருக்கும். என்ன செய்ய போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். நீங்கள் எல்லோரும் எங்கெங்கேருந்து பார்க்கீங்கன்னு தெரியாது. திருநெல்வேலியிலேருந்து பார்க்கவங்கெல்லாம் சேஃபாக இருங்க. தண்ணிக்குள்ளேயோ எங்கேயும் போகாதீங்க. ஏன்னா ஒயர்லாம் அங்கங்கே அறுந்து கிடக்கு அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. எல்லாமே சேஃபாக இருங்க, பார்த்துருங்க. மழை பெய்யுதுன்ட்டு வெளியிலையும் போகாதீங்க. ஆனால் என்ன இடி மின்னல் இல்லை, அவ்வளோதான். Thank you, bye.